வாழ்க வளமுடன். தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கேட்டதை கொடுக்கும் முருகனுக்கு எப்படி விரதம் இருப்பது? வாழ்வில் வெற்றியும் முன்னேற்றமும் ஞானமும் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கும் நபர்கள் தைப்பூச நாளில் விரதம் மேற்கொள்வது நல்லது. முருகப்பெருமானுக்கு உரிய சக்தி வாய்ந்த முக்கியமான விரதங்களில் ஒன்றாக தைப்பூசம் கருதப்படுகிறது. தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளைதான் தைப்பூசமாக கொண்டாடுகின்றோம். இந்த தைப்பூச நாளில் விரதம் இருந்தால் கேட்ட வரத்தை முருகன் தந்தருள்வார் என்பது ஐதீகம். வாழ்வில் வெற்றியும் முன்னேற்றமும் ஞானமும் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கும் நபர்கள் தைப்பூச நாளில் விரதம் மேற்கொள்வது சாலச் சிறந்தது. தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்போது? ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தைப்பூசம் கொண்டாடப்பட உள்ளது. வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஒன்பது பதினான்கு முதல் ஜனவரி இருபத்தி ஆறு காலை பதினொன்று ஏழு வரை பூச நட்சத்திரம் உள்ளது. இருபத்தி நான்காம் தேதி இரவு பத்து நாற்பத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பத்தாறு வரை பௌர்ணமி திதி வருகிறது. இதனால் இந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் ஏன் கொண்டாடுகின்றோம்? முருகப்பெருமான் அசுரர்களை அழித்து தேவர்களை காக்க அன்னை பராசக்தியிடம் ஞான வேலை பெற்ற தினமே தைப்பூச நாளாக கொண்டாடுகின்றோம். வேல் என்பது வெற்றியின் அடையாளம். வேல் என்பது ஞானத்தை குறிக்கும். வேலின் கூர்மையான பகுதி போல் அறிவு கூர்மையாக இருக்க வேண்டும். அகன்ற பகுதி போல் ஞானம் பரந்து விரிந்திருக்க வேண்டும். கீழே உள்ள தடிப்பகுதி போன்று அறிவு ஆழமானதாக இருக்க வேண்டும். தைப்பூச விரதம் எப்படி இருக்க வேண்டும்? ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முழுவதும் தைப்பூசம் வருவதால் காலை முதல் மாலை முருகனை நினைத்து உபவாசம் இருந்து முருகன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நல்லது. இதில் காலை மதியம் இருவேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதம் மேற்கொண்டு மாலையில் முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்தது. தைப்பூச நாளன்று வீட்டில் முருகன் படத்திற்கு மலர் மாலை சாற்றி பூஜை செய்ய வேண்டும்.
பாயாசம், சர்க்கரை பொங்கல் என ஏதேனும் ஒரு இனிப்பை நெய்வேத்தியமாக படைத்து முருகனை வழிபடலாம். எதுவும் முடியாதவர்கள் இரண்டு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வைத்து மனதார முருகனை வழிபட்டாலே போதும். அன்றைய தினம் விரதமிருந்து உங்கள் வேண்டுதலை மனமுருகி முருகனிடம் வைத்தால் நீங்கள் நினைத்தது நடக்கும். வீட்டில் வேல் இருந்தால் வேலுக்கு அபிஷேகம் செய்து வேல் விருத்தம், கந்தர் அலங்காரம் போன்ற பதிவுகளை பாராயணம் செய்வது சிறப்பான பலனை தரும். தைப்பூச வழிபாடு செய்ய உகந்த நேரம் எது? வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஒன்பது பதினான்கு மணிக்கே பூச நட்சத்திரம் தொடங்குகிறது. அன்றைய தினம் பௌர்ணமியும் இருப்பதால் அன்றே தைப்பூச வழிபாடு செய்ய வேண்டும். காலை ஒன்பது இருபது முதல் பத்து முப்பது வரையிலும், மாலை ஆறு பதினைந்து முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் தைப்பூச வழிபாட்டை மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். காலை முதல் மாலை உபவாசம் இருப்பவர்கள் தைப்பூச வழிபாட்டை முடித்த பிறகு விரதத்தை முடித்து கொள்ளலாம். தைப்பூச நன்னாளில் விரதம் இருந்து முருகனின் பரிபூரண அருளையும் பெற்று பெருவாழ்வு வாழ்க.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.